Hi guys, இன்றைக்கி எங்கள் அம்மா ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் சூப்பர் டேஸ்டியாக செஞ்சு கொடுத்துருக்காங்க. 10 நிமிஷத்தில் செஞ்சுட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். அது எப்படின்னு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம்.
பொட்டுக்கடலையே முதல்ல நெய்ஸாக அரைச்சிட்டு வந்து அதை சலிச்சுக்கலாங்க. சலிச்சு எடுத்தோம்னா தான் அதில் இருக்க கப்பியெல்லாம் இருக்காது. இந்த கட்டியெல்லாம் வரதெல்லாம் இப்படி இந்த உடச்சி உடச்சி விட்டுக்கலாம். இவ்வளோ கப்பி வந்திருக்கு பாருங்கள். இந்த கப்பிங்களை எடுத்து நம்ம தனியாக ஒரு டப்பாவில் போட்டு வச்சிட்டோம்னா பொட்டுக்கடலை சட்னி அரைக்கும் போது அதை சேர்த்துக்கலாங்க. அரிசி மாவு எடுத்துருக்குறேங்க. நான் வீட்டில் அரைச்ச பச்சரிசி மாவு எடுத்துருக்கிறேன். நீங்கள் கடையில் வாங்கின பச்சரிசி மாவு கூட எடுத்துக்கலாம். எந்த மாவாக இருந்தாலும் சலிச்சுக்கணும். சலிச்சுட்டு சேர்த்தோம்னா தான் அதில் இருக்கிற கப்பியெல்லாம் இல்லாமல் நல்லாயிருக்கும், பலகாரம்லாம் நல்லா வரும். எவ்வளோ கப்பி வந்திருக்குன்னு பாருங்கள். இதுக்காகத்தான் சலிச்சுக்கணும். எந்த கப்பால் நம்ம அளவு எடுக்கிறோமோ அதே கப்பால் தான் அளவு மற்ற எல்லா அளவையுமே எடுத்துக்கணும். ஒரு கப் பச்சரிசி மாவு எடுத்திருந்தோம். இப்போ 1/4 கப்பு பொட்டுக்கடலை மாவு, 1/4 கப்பு கடலை மாவு, 1 கப் பச்சரிசி மாவு, 1/4 கப்பு பொட்டுக்கடலை மாவு, 1/4 கப்பு கடலை மாவு. இதுதான் சரியான அளவுங்க. தனி மிளகாத்தூள் 1 டீஸ்பூன், பெருங்காயத்தூள் கொஞ்சம், உப்பு கொஞ்சம், கருப்பு எள்ளு. எண்ணெய் சூடு பண்ண எண்ணெயிலேருந்து ஒரு டீஸ்பூன் எடுத்து ஊற்றிக்கலாங்க. உடனே கை வச்சிட வேணாம், சூடாக இருக்கும் எண்ணெய். எல்லா பக்கமும் இப்படி படுற மாதிரி இது பண்ணிக்கலாம். சூடான எண்ணெய் ஊற்றும் போது நம்மளுக்கு மொறுமொறுப்பாக நல்லா கிடைக்கும். பக்கோடா நல்லா மொறுமொறுப்பாக இருக்கும். நம்ம போட்டுக்க எல்லாத்தையும் ஒன்றா கலந்துக்கலாங்க. கலந்துட்டு தண்ணி ஊற்றி கொஞ்சம் கொஞ்சமாக மாவு பிசைஞ்சிக்கலாம். நிறைய தண்ணி ஊற்றிடக்கூடாது, கொஞ்சம் கொஞ்சமாக தான் தண்ணி ஊற்றி பிசையணும். முறுக்கு மாவு பதத்துக்கு பிசைஞ்சிக்கலாம். இந்த அளவுக்கு பிசைஞ்சிக்கணும். ரொம்ப கெட்டிமாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப இலக்கமாகவும் இருக்கக்கூடாது. ரொம்ப இலக்கமாக இருந்தாலும் எண்ணெய் குடிக்கும், ரொம்ப கெட்டியமாக இருந்தாலும் புளிய வராது. இந்த அளவுக்கு சரியாக இருக்கும். முறுக்கு குழாயில் கொஞ்சம் எண்ணெயை தடவிக்கலாங்க. தடவிட்டோம்னா கொஞ்சம் புளியறதுக்கு ஈஸியாக வரும். மாவை எடுத்து இந்த அளவுக்கு உருட்டி முறுக்கு குழாயில் வச்சுக்கலாங்க. ரொம்ப அழுத்தம் கொடுத்து வைக்கக்கூடாது. எண்ணெய் ஊற்றி காய வச்சுருக்கிறேன். இப்போ காஞ்சிச்சான்னு பார்க்குறதுக்கு கொஞ்சோண்டு மாவு எடுத்து இதில் போட்டோம்னா மேலே எலும்பி வரணும். எலும்பி வந்துருச்சுன்னா எண்ணெய் காஞ்சிருச்சுன்னு அர்த்தம். இப்போ புளிஞ்சு விட்டுக்கலாம். எண்ணெய் காஞ்சோன்னே மிதமான தீயில வச்சு புளிஞ்சு விடுங்க. ரொம்ப எண்ணெய் இருந்ததுன்னா ஆவி அடிக்கும், புளிய வராது.
கட் பண்ணு, கட் பண்ணு.
பிழிஞ்ச உடனே திருப்பி விடக்கூடாது, கொஞ்சம் நேரம் கழிச்சு தான் அப்படியே திருப்பி விடணும். ரிப்பன் பக்கோடா ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப ஈஸியான ஸ்நாக்ஸ் தாங்க. வீட்டில் கட்டாயம் செஞ்சு பாருங்க. ஒரு கப்பு பச்சரிசி மாவு இருந்தால் கட்டாயம் செஞ்சு பாருங்க. ஒரு கப் பச்சரிசி மாவுக்கே நம்மளுக்கு நிறையவே கிடைக்குங்க. கொஞ்சமாக எடுத்து முதல்ல செஞ்சு பாருங்க. இது ரொம்ப ஈஸி, யார் வேணாலும் செஞ்சிடலாம். ரொம்ப நேரம் எண்ணெயில் இருக்கக்கூடாது, இந்த அளவு இருந்தால் போதும். ரொம்ப நேரம் இருந்தால் கடுகடுன்னு இருக்கும். இது கரெக்டாக இருக்குங்க. சின்ன கப்பால் தான் ஒரு கப்பு எடுத்திருந்தோம். அதுக்கே எவ்வளோ பக்கோடா வந்திருக்குன்னு, ரிப்பன் பக்கோடா வந்திருக்குன்னு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.